ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அப்புறம் விக்கா ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. உங்களோட கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வந்து காவேரியை பார்க்கலான்னு சொல்லிட்டு மேலே வராரு. காவேரி வந்து படுத்துட்ருக்காங்க. சரி, காவேரி வந்து ரொம்பவே மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. இதுக்கெலாம் வந்து கா வெண்ணிலா வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தால் தான் இந்த பிரச்சனைலாம் சால்வ் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல் நினைக்கிறாரு விஜய். உடனே வந்து விஜய்க்கு வந்து கால் வருது. ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் வெண்ணிலாவை நாளைக்கு காலைல பதினோரு மணிக்கு வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் சைட்லேருந்து சொல்கிறாங்க. விஜயும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவரும் மனசுக்குள்ளே எப்பா வெண்ணிலா வீட்டுக்கு கூட்டு வந்துட்டா எல்லா பிரச்சனையுமே தீந்துரும். ஆனால் விஜய் வந்து என்ன யோசிக்கிறாருன்னா, வெண்ணிலா காவேரியே கூட்டு வந்துட்டு ஏன் காவேரியே இப்படி மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து யோசிச்சுட்ருக்காரு. சரி, எப்படியோ நாளையோட இந்த பிரச்சனை முடிய போகுது, வெண்ணிலா வீட்டுக்கு கூட்டு வந்துட்டா தாத்தா பாட்டி வந்து வெண்ணிலாவை பார்த்துப்பாங்க, நம்மளும் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். வெ வெண்ணிலா வந்ததுலேருந்து வெண்ணிலா பின்னாடியே போயிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது, நம்மளுக்குன்னு ஒரு ப்ரைவசியே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து யோசிச்சுட்ருக்காரு. உடனே வந்து காவேரி வந்து தூங்கலைன்றது விஜய்க்கு வந்து தெரியுது. உடனே காவேரி வா அப்படின்னோடனே காவேரி வந்து எழுந்திருக்காங்க. நான் எங்கே வரணும் அப்படின்னு கேட்டவுடனே வா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், இந்த மாதிரி வெண்ணிலா வந்து டிஸ்சார்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு விஜய். உடனே வந்து காவேரி நான் எதுக்காக வரணும் அப்படின்னும் போது கா விஜய் வந்து கேட்குறாரு, என்ன கேள்வி காவேரி இது அப்படின்னு சொல்லிட்டு கா காவேரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெண்ணிலாவுக்கு வந்து நான் யாருன்னே தெரியல, உங்களை தான் வந்து அவளுக்கு தெரியுது, அன்றைக்கே என்னை பார்த்தோன்னே வந்து ரொம்ப பயந்த மாதிரி ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவள் என்னை பார்த்து பயப்படுறா, அதனால் வந்து இப்போ உங்களெலாம் தெரிஞ்ச மூஞ்சி, ஆனால் என்ன அவளுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, நீ வா, நீ வரமாட்டியா, எனக்காக அவளுக்காக இல்லைனாலும் எனக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்காக நீ வரமாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாரு. உடனே காவேரியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க போகவே இல்லை. இப்போ நான் எதுக்காக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக மனசுக்குள்ளே எல்லாத்தையும் வச்சு வச்சுக்கிட்டு உடனே வேகமாக எழுந்து வெளியே போயிடுறாங்க. உடனே விஜய் வந்து என்ன சொ நினைக்கிறாருன்னா, ஏன் காவேரி வந்து இப்படிலாம் பேசுகிறா, அவள் வந்து வர முடியாதுன்னு இதுவாக சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, மூஞ்சால அடித்த மாதிரி சொல்கிறா, எதுக்காக இப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. விஜய் விஜய் வந்து யோசிக்கிறாரு, ஏன் காவேரி இப்படிலாம் மூஞ்சால அடித்த மாதிரி பேசிட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து அந்த டைமில் காவேரி இந்த பக்கம் போனதுக்கப்புறம் ராகினி வந்து வீட்டுக்குள்ளே வராங்க. ரூம்குள்ளே வந்தோடனே ராகினி வந்து விஜய் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பார்த்தீங்களா விஜய், நான் சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்க, காவேரியோட கேரக்டர் எனக்கு வந்து கொடைக்கானலில் இருக்கும்போதே இருந்து தெரியும், அவள் எப்படிப்பட்ட ஆள்னு. அவள் வந்து அவங்க ஃபேமிலிக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா வந்து ஓடி போய் முதல்ல ஆளாக வந்து இது பண்ணுவாள். இதுவே உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அவள் சப்போர்ட் பண்ணுறாளா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து அவளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து சொல்கிறாங்க. நான் சொல்கிறத தான் நீங்கள் நம்ப மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து சொல்கிறாங்க. உடனே விஜயும் வந்து ஒரு பக்கம் ஒரு வேளை ராகினி சொல்கிற மாதிரி இருக்குமோ, ஆனால் நம்மளும் பார்க்குறோம் அவளோட ஃபேமிலிக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா வந்து எல்லாத்தையுமே வந்து செய்கிறா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே ராகினி வந்து இன்னொன்று சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க தங்கச்சிக்காக கல்யாணம் பண்ணுறதுக்கு எவ்வளோ விஷயம்லாம் பண்ணாவ, ஆனால் இப்போ பாருங்க அப்படிலாம் சொன்னோடனே விஜயும் அதெல்லாம் யோசிச்சு பார்க்குறாரு. ஒரு வேளை அதெல்லாம் உண்மையாக தான் இருக்குமோ, காவேரி அப்படி தான் நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே அவரும் வந்து கிளம்பி போகிறாரு ஹாஸ்பிட்டலுக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கங்காவும் வந்து குமரன் அவங்க சைடு வந்து காமிக்கிறாங்க. கங்கா வந்து வீட்டில் வந்து ரொம்பவுமே வந்து இதுவாக உட்காந்துட்ருக்காங்க. இவர் வரட்டும், இவருக்கு இருக்குது, இவர் போய் வந்து ஷூட்டிங்க்கு போய் சீரியல் ஆக்ட் பண்ண போனால் எல்லோரும் கூடயும் சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து யோசிச்சுட்ருக்காங்க. பாட்டி வந்து ஒரு பக்கம் வேறு இதுவாக சொல்லிகிட்ருக்காங்க. பாட்டி வந்து எங்கே குமரன் வரலையான்னு கேட்கும்போது அவரா நல்லா ஆடிட்டு தான் வருவாருன்னு சொல்லிட்டு நக்கலாக வந்து சொல்லிகிட்ருக்காங்க. உடனே வந்து குமரனும் வந்து கிளம்பி வர்றாரு. வரும்போது வந்து கங்கா பார்த்துட்டு எதுவுமே பேசலை. உடனே க குமரன் வந்து ஏதோ கேட்க ஆரம்பிக்கும் போது கங்கா வந்து ரொம்பவே நக்கலாக பதில் சொல்கிறாங்க. ஆனால் அது குமரனுக்கு தெரியவே இல்லை அவங்க நக்கலாக பதில் சொல்கிறாங்க அப்படின்னு. உடனே குமரன் வந்து உடனே கங்கா வந்து என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் சீரியல் தான் நடிக்க போகிறீங்களா இல்லை வேறு எதுக்காவது போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்கவும், இன்னும் கங்கா இப்போ இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்கிறாரு. என் ஃப்ரெண்டு எல்லாத்தையும் வீடியோலாம் அனுப்புனா ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் எல்லாத்துலேயுமே வந்து டான்ஸ் ஆடிட்டுருக்கீங்க, இதெல்லாம் இதுக்கு தான் நீங்கள் ஷூட்டிங் போகிறீங்களா அப்படிலாம் சொல்லிட்டு கேட்குறாரு கேட்குறாங்க கங்கா. உடனே குமரன் வந்து சொல்கிறாரு, அதுவா நான் வேறு அந்த சீரியல் நடித்து ஃபேமஸ் ஆகிட்டேன்னா அதனால் அந்த பொண்ணு வந்து என் கூட ஒரே டான்ஸ் மட்டும் ஆடிக்கட்டுமா வீடியோ கேட்டா, அதனால தான் கங்கா ஆடினேன், அதில் ஒன்றும் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து கேட்குறாரு. உடனே கங்காவும் வந்து நீங்கள் வந்து டெ டெய்லரிங் ஷாப் கூட வராமல் நீங்கள் வந்து ஷூட்டிங் தான் முக்கியம்னு அடிக்கடி போயிடுறீங்க, ஆனால் அங்கே போய் உனக்கே தெரியும்ல கங்கா, இன்றைக்கி நடிக்கிற சீரியல் வந்து ஒரு டூ டு த்ரீ வீக்ஸ்க்கு அப்புறம் தான் வரும், இதை நான் ஒரு நடிகனாக சொல்லி ஆகணுமான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து குமரன் வந்து சிரிச்சிட்டே சொல்கிறாரு. உடனே கங்காவுக்கு வந்து ரொம்பவுமே வெறுப்பாகுது. அப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா குமரன் வந்து, நான் இந்த மாதிரி வந்து கதாநாயகன் என்ற ஷோவில் வந்து நடிச்சிட்ருக்கேன் கங்கா, அது வந்து விஜய் டிவியில் ஒரு ஃபேமஸான ஷோ, இப்போ அதில் வேறு நான் முதல் இடத்துல இருக்கேன், அதில் மட்டும் எனக்கு ப அந்த பேர் கிடச்சிச்சின்னா கதாநாயகன்ற பட்டம் கிடச்சிச்சின்னா அவார்டு, அதை விட நான் எனக்கு நிறைய பட வாய்ப்பு சீரியல் நடிக்கிற வாய்ப்புலாம் விஜய் டிவிலேருந்து கிடைக்கும், அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லு. ஓ அப்படியாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் வந்து சொல்கிறாங்க. ஆமாம் விஜய் டிவியில் நடிக்கிறதுலாம் பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே வந்து குமரன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து குமரன் வந்து குமரன் வந்து அதான் எப்படியாவது இது எல்லாத்துக்குமே வந்து எனக்கு சொன்னது யாருன்னு பார்த்தோன்னா விஜய் தான். விஜய் வந்து ரொம்பவுமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிடுறாரு. அவர் தான் இந்த கதாநாயகன் ஷோ இருக்குன்னுலாம் கூட சொன்னார். எனக்கு மாடல் மாடலாக ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குமரன் வந்து கங்கா கிட்டே சொல்கிறாங்க. கங்காவும் அவர் விஜய் நல்லவர் தான் போலங்க, ஆனால் காவேரி கிட்ட மட்டும் ஏன் அப்படி நடந்துக்கிறாருன்னு தெரியலையே, இவ்வளோ தூரம் எல்லாருக்காகவும் நல்ல மனசோடு இருக்கார், ஆனால் காவேரி கிட்ட மட்டும் அப்படி நல்ல நடக்காமல் இருந்தால் நடந்துக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே வந்து யோசிக்கிறாங்க. உடனே வந்து அந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா கா விஜய் வந்து வெண்ணிலா வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தோடனே காவேரியை வந்து ஃபஸ்ட்டு கூப்பிட்டு இன்ட்ரொடியூஸ் பண்ணி வச்சிடலாம், அப்போ தான் வந்து காவேரியை வந்து கஷ்டப்பட மாட்டா, அவள் வந்து இது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி காவேரின்னு கூப்பிட்றாங்க. உடனே காவேரியும் வந்து வராங்க. காவேரி உடனே வந்து விஜய் வந்து என்ன பண்ணுறாருன்னா வெண்ணிலா கிட்டே இங்கே பாரு, இதான் என்னோடய ஒய்ஃப் காவேரி, எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒன் இயர் ஆகுது, நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்லாம் வந்து விஜய் வந்து வெண்ணிலா கிட்ட வந்து சொல்கிறாரு. விஜயும் வந்து என்ன ப காவேரியும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்காங்க. ஆனால் வெண்ணிலா கண்ணுலேருந்து தண்ணியாக ஊற்றுது. உடனே வந்து காவேரி யோசிக்கிறாங்க, என்ன இது இந்த பொண்ணு நம்ம அவங்க ஒய்ஃபுன்னொடனே அழுகுறா, எல்லாமே அவளுக்கு ஒரு வேளை தெரியுதோ, அவளுக்கே நம்மளை மட்டும் இதுவாக நினைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஒரு பக்கம் திங்க் பண்ண இதோட இந்த ப்ரோமோ வந்து இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் எபிசோடில் வந்து என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.